பஞ்சபூதங்களில் மூன்றாவது தத்துவமாக திகழ்வது நெருப்பு. வேகமாக சுழன்று கொண்டிருக்கிற பூமி பந்தின் மையப்பகுதியை நோக்கி பூமியின் கனத்த அணுக்கள் அனைத்தும் தள்ளப்படுகிறது. சுழற்சியின் போது அணுக்களுக்கிடையே ஏற்படக்கூடிய நெருக்கம் அணு சிதைவை ஏற்படுத்தி எப்பொழுதும் ஒரு பெரிய நெருப்பு பூமியின் மையத்தில் கனன்று கொண்டே இருக்கிறது. அதன் தணல் பூமியின் மேற்பரப்பு வரை வந்து இங்கு உயிரினங்கள் வாழ்வதற்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்கிறது. மனவிரிவு கொண்டு நெருப்பின் பெருமையை மதித்து போற்றுவோம். நெருப்போடு நாம் அனைவரும் ஒன்றி கலந்து உயிர் கலப்பினை பெறுவோம். நெருப்பிலிருந்தும் நெருப்பினாலும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் காப்பினையும் பெறுவோம். பிரபஞ்ச பரிணாமத்தில் நெருப்பின் உற்பத்தி ரகசியத்தை உணர்ந்து கொள்வோம். நெருப்பை பயனுள்ள முறையிலே பயன்படுத்தி கொள்ளத்தக்க விஞ்ஞானத்தை வளர்த்து கொள்வோம். நெருப்பிலிருந்து வெளிவரக்கூடிய அனைத்து ஆற்றல்களும் சக்திகளும் நம் அனைவருக்கும் எப்பொழுதும் எப்பொழுதும் நன்மையே தருவதாக அமையட்டும். நெருப்பு எனப்படும் பஞ்சபூதத்தின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுவோம்.